கல்லுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை நம்ம பார்த்துட்டோம். நம்ம தொடக்கத்திலே ஒன்று சொல்லியிருந்தோம், கல்லை கொண்டு தான் மனிதன் வேட்டையாடினான், அதாவது கூர்மையான கற்களை கொண்டு தான் மனிதன் மிருகங்களை வேட்டையாடினான் சொல்லியிருந்தோம். இந்த கூர்மையான கற்களுக்கு சில் என்ற பெயர். இந்த சில் என்ற பெயர் எப்படி வருதுன்னா, கல் என்ற சொல்லிலிருந்து தான் அதுவும் வருது. அந்த சொல் எப்படி வருதுன்னு இப்போ பார்ப்போம். கல், சல், சில். மீண்டும் சொல்கிறேன், கல், சல், சில். இந்த சல் என்ற சொல்லுக்கும் சில் என்ற சொல்லுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னென்னா, சல் என்றாலும் சிறிய என்ற பொருளும் இருக்குது, சில் என்றாலும் சிறிய என்ற பொருளும் இருக்குது. அதே சமயம் சில் என்ற சொல்லுக்கு கூர்மை என்ற பொருளும் இருக்குது. இப்போது இந்த சல் என்ற சொல்லிலிருந்து உருவான வேறு சில சொற்களை இப்போ பார்ப்போம். மலை எனும் கருமையான கல்லிலிருந்து, அதாவது கருங்கல்லிலிருந்து சிறு சிறு துண்டுகளாக உடைத்து எடுக்கப்படும் கருங்கல்லிற்கு சல்லி என்ற பெயர் சல் என்ற சொல்லிலிருந்தே வந்தது. அது மட்டுமல்ல, இந்த சல் என்ற சொல்லிலிருந்தே சன்னம் என்ற சொல்லும் உருவானது. அதாவது துகள்கள் போல், அதாவது மாவை போல் அரைத்தெடுக்கும் பவுடருக்கு சன்னம் என்ற சொல் சல் என்ற சொல்லிலிருந்தே வந்தது. அதாவது சல் என்ற சொல்லோடு அம் என்ற விகுதி சேர்ந்து அது சன்னம் என்று ஆனது. அம் என்பதற்கு அழகு, பண்பு என்றெல்லாம் பொருள். அடுத்தது இந்த சல் என்ற சொல்லு தான் சில் என்று ஆனது. இந்த சில் என்ற சொல்லுக்கு சிறிய என்ற பொருளும் உண்டு, கூர்மையான பொருள் என்ற பொருளும் உண்டு. சிறிய என்ற பொருள் எப்படி வருதுன்னா, சிறு சிறு உலோக நாணயங்களுக்கு சில்லறை என்ற பெயர் இந்த சில் என்ற சொல்லிலிருந்து தான் வருது. அடுத்தது கூர்மையான பொருள் எப்படி வருதுன்னா, ஒரு கோல் இருக்கும், அந்த கோலின் நுனியில் கூர்மையான இரும்பை இணைச்சிருப்பாங்க. அந்த கோலுக்கு பேர் சில்லா கோல்னு பேர். கிராமப்புறங்களில் இருக்கின்ற பெரியவங்களுக்கு சில்லாக்கோலை பற்றி நல்லாவே தெரியும். அந்த சில்லாக்கோலை பயன்படுத்தி தான் எலி வலைகளில் இருக்கும் எலிகளை குத்தி பிடிப்பாங்க. அதே சமயம் ஆதியிலே மனிதர்கள் அந்த சில்லாக்கோலை பயன்படுத்தி தான் மீன்களை கொத்தி பிடிப்பாங்க. ஆக சில் என்ற சொல்லுக்கு கூர்மை என்ற பொருளும் இருக்குது. அதே சமயம் கூர்மையான கருவிகளை கொண்டுதான் ஒரு சிற்பி சிற்பங்களை செதுக்கி உருவாக்குறாங்க. ஆக சிற்பம், சிற்பி என்ற சொல்லும் சில் என்ற மூலச்சொல்லிருந்து தான் வந்தது.